Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நியூ ஹாலண்டில் 4710 மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய HP 48.5 HP வந்து வருங்க. மாடல் 2021 மாடலுங்க. 7வது மாதம் தான் வந்து எடுத்திருக்காங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது மற்றும் எஃப்சியும் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. வண்டி முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா பேலர் ஓட்டத்துக்கு மட்டும்தான் பார்த்திங்கன்னா ஓட்டியிருக்காங்க. ட்ரெய்லரு, கலப்பை, ரொட்டாவேட்டர் இருந்தெல்லாம் ஓட்டமெல்லாம் பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து ஓட்டலிங்க. முழுக்க முழுக்க பேலர் ஓட்டத்துக்கு மட்டும்தான் வந்து ஓட்டியிருக்காங்க. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் 2000 சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். TN 15 registration ஆன வண்டிங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் கூடவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சட்டில் கியர் ஆப்ஷனும் வந்து வந்துருங்க. ஃப்ரண்ட்டும் ரிவர்ஸும் ஈஸியாக மூவ் பண்ணுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய சட்டில் கியர் ஆப்ஷனும் வந்து வந்துருங்க. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த நியூ ஹாலண்ட் 4710 இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 5,90,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,90,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கச்சராபாளையம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலண்டில் 4710 மாடல் வண்டி, தெளிவான வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.